Annamalai வந்து ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு, அவர் பேச்சுக்கும் அவர் செய்கைக்கும் தொடர்பு இல்லை. அவர் எவ்வளவு பெரிய பொய்ய சொன்னாரு. அந்த டிஎஸ்பி எஸ்பி வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்ல போனாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போனாருன்னு பொய் சொல்றாரு. அந்த எஸ்பிஐ இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் பொய், நான் அப்படி போல என்னுடைய மருமகளுக்கு பிரசவம் பார்க்கறதுக்காக லீவ் போட்டு அமெரிக்காவுக்கு போனேன்னு சொல்றாரு. இப்படி பொய் சொல்ற ஒரு மனுஷனை வச்சுக்கிட்டு அவர் எந்த காலத்துல உண்மை பேசியிருக்காரு? நான் கேட்கிறேன், அப்படி வந்து இந்த சாவுக்கு காரணம் யார் என்பது பற்றி எல்லாம் ஆராய்ச்சி நான் போக விரும்பல. ஆனா அதே நேரம் இந்த டார்ஜிலிங்ல ட்ரெயின் விபத்து ஏற்பட்டு இவ்வளவு பேர் செத்தாங்களே, ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ணாரா? இந்த நீட் தேர்வுடைய கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டு காரி துப்புத, பல பேர் செத்து இருக்கிறாங்களே, அந்த மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ணாரா? நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது 2009 137 பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அவர் ராஜினாமா பண்ணாரா? ஆக வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோ பேசக்கூடாது, கான்கிரீட்டா சொல்லணும். அது மட்டும் இல்ல, ராஜினாமா பண்றோம்னா பாண்டிச்சேரியில இருக்கிற அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணணும். அங்கிருந்து தான் சரக்கே வந்துருக்குதுன்னு போலீஸ் சொல்றாங்க. BJP is liable, அவங்க தான் பண்ணிருக்காங்க. நான் சொல்றேன், Annamalai யினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்றேன். அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலிருந்து வந்திருக்குதுன்னா விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதே ஒரு சம்பந்தம் இருக்கு. இவங்க அம்சி இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும்னு திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போல ஏற்படும்.
திமுக ஆட்சி தானே நடக்குது, இந்த திராவிடிய மாடல் ஆட்சி தானேங்க. போய் கண்டுபிடிக்க வேண்டியது தானே. Annamalai க்கு மேலே எங்கே அவர் போய் எங்கே சாராயம் காய்ச்சாரா என்னத்தை காய்ச்சாருன்னு கண்டுபிடிக்க வேண்டியது தானே. அவ்வளோத்தையும் மடை மாற்றம் பண்ணணும். வேற என்ன? ஆர்எஸ் பாரதியார் அவர் அண்ணா அறிவாலயத்தினுடைய பிச்சைக்காரர், அப்படி தானே? அவர் அங்கே என்ன என்ன பிச்சை போடுறதுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதை செய்துகிட்டே இருப்பார். சம்மந்தம் இல்லாமல் உளறிட்டு இருக்கும் இந்த ஆள். வயசான காலத்தில் இவருக்கு வந்து ஒரு எம்பி பதவியும் கிடைக்கல, ஒரு அமைச்சர் பதவியும் கிடைக்கல, ஒரு மரணம் கிடைக்கல. அதனால் இப்போ ஏதாவது சொல்கிறத இவர் உளரணும், அதான் இவருடைய வேலை. அதை உளறிட்டு இருக்கார். அர்த்தமற்றது. இதை விட பீட்டர் அல்போன்ஸ்னு ஒருத்தர் இருக்கார், பெரிய அறிஞர் பெருமகனார் அவர். அந்த ஈர வெங்காயமும் இதே கதையை தான் சொல்லிட்டாலே. இது வந்து வேற ஏதோ சதி நடப்பதாக தெரியும். சதிய விதியை கண்டுபிடிங்களேன். உங்க கையில தானே இருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட், உங்க கையில இருக்கு, ஆட்சி உங்க கையில தானே இருக்கு. ஊருக்கே ஒன்றும் வேண்டாம், அந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் உள்ள ஏதாவது ஒரு நண்பருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, அங்கே சாராயம் வடிக்கிற யாரு அப்படின்னு கேளுங்க. ரெண்டு பேரும் உடனே அவங்க கை காட்டுறது ஒன்று வசந்தம் கார்த்திகேயன், ஒன்று வந்து உதயசூரியன். இந்த ரெண்டு பேரையும் கை காட்டுறாங்க. ஆனால் வந்து பீட்டர் அல்போன்ஸுக்கு எது தெரியல. அதை விட கொடுமை இந்த கம்யூனிஸ்டுகள் இருக்காங்களே, கம்யூனிஸ்டுகள்லாம் வந்து முதலமைச்சருக்கு தெரியாம தான் அவங்க இதை வித்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு முத்தரசன். இவரெல்லாம் ஒரு கட்சியினுடைய தலைவர், இந்த அளவுக்கு பிச்சை எடுக்கணுமா? எனக்கு ரொம்ப வருத்தமான விஷயம் வந்து திருமாவளவன் செத்தது பெரும்பாலும் செத்தது பறையர் சமுதாயம். செத்ததுல பெரும்பாலும் அந்த கருணாபுரம்ங்கிறது ஒரு காலனி.
நேர்ல சந்திச்சிருக்காரு, இன்னைக்கு ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணியிருக்காரு, பண்ணாதா இருக்காரு சார்.
அவன் தோழமை சுட்டுதல். என்னைக்கு அவர் எழுந்திரிச்சு வந்தார் இதுக்கு? முத நாள் நைட்டே வந்து 16க்கு மேலே சாவு எண்ணிக்கை போயிட்டு அடுத்த நாள் கதறிட்டு காலையில் 10 மணிக்கு அங்கே நிற்க வேண்டாம், 8 மணிக்கு நிற்க வேண்டாங்க. ஏன் இவர் நல்ல சாராயம் கொடுத்துட்டு படுத்துக்கிட்டாரோ, அப்படியே மட்டையிட்டாரோ, போதை தெளிகிறதுக்கு நைட்டு வரைக்கும் ஆயிட்டோ, அதை மறுநாள் கண்டுக்கவே இல்லையே. கண்ணா பின்னாடி அவன் அவன் திட்ட ஆரம்பித்த பிறகு தானே இவர் வெளி. இவர் மட்டும் இல்லை, நிறைய போராளிகள் உண்டு, சமூக சீர்திருத்தவாதிகள் உண்டு, பா ரஞ்சித்தின்னு ஒரு ஆள் உண்டு, மாரி செல்வராஜ் இன்னமும் போதை தெளியல போல ஆளை காணலை. அது பிறகு இந்த சித்தார்த்தனி ஒருத்தன் உண்டு, அவனை எங்கே போனான்னு தெரியல. இந்த பிரகாஷ்ராஜினி ஒருத்தன் ஒரு பெரிய புரட்சியாளர் உண்டு, அந்த புண்ணாக்கு மாடை இப்போ எங்கவே படுத்துட்டு கிடக்கானே தெரியல, ஆளே காணல. எதிர்த்தக்கு முடிச்சங்க மோடியை என்னத்தையாவது குறை சொல்றது 24 மணி நேரமா எதை தான் சொல்லிட்டு கிடப்பான். இப்போ எங்கே போனானே அந்த ஆளு தெரியல. வைரமுத்துன்னு ஒரு தகர டப்பா உண்டு, அது ஏதோ இத்தாலியில போய் கிடக்குது. அங்கே சோறு திங்கிறது எப்படி டவுன் டேபிள் எப்படி வருதுன்னு சொல்லி அங்கே படம் எடுத்து போட்டு கிடக்கு. தோழமை சுட்டுதல் இதெல்லாம். சூர்யா மிகப்பெரிய சித்திரக்கள்ளன், இவரு சித்திர குள்ளன்னு சொல்லுவாங்க, கள்ளன்னு நான் சொல்லுவேன்.
அறிக்கை தான் வெளியிடுறாரு.
பெரிய இது அறிக்கையில வந்து முதலமைச்சருக்கு பேரே கிடையாது, திமுகவுக்கு ஒரு கண்டனம் கிடையாது. 59 பேர் இன்னைக்கு செத்து சுண்ணாம்பாயிருக்கான். அதை விட தர்மபத்தினி கனிமொழி, அதாவது இந்தியாவிலேயே தமிழகத்தில் தான் இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள். போயிட்டு அங்கே வாசலவே காத்து கிடந்தாங்க தூத்துக்குடியில கனிமொழிக்கு வீட்டில். அப்படியே ஓடுது அப்படியே. மிகப்பெரிய கேவலங்க இதெல்லாம். அதாவது இவங்கெல்லாம் வந்து அப்ப எவ்வளவு பெரிய எத்துவாளிகள் இவங்கன்னு பார்த்துடுங்க. இந்த மாதிரி கள்ளச்சாராயத்தை பத்தி இந்த பக்கம் எல்லாம் பேசிட்டு கிடந்தவங்க ஆரூரான் திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையை வாங்கி அதை சாராய ஆலையை மாத்தி வச்சிருக்கு தஞ்சாவூர் மாவட்டத்தில். கனிமொழி அதுக்கு owner, one of the owners Kanimozhi. வெக்கமே இல்லை இவங்களுக்கெல்லாம். வச்சு சாராயம் வரும், சாராயம் காய்ச்சறது ஒரு பக்கம் பார்த்தா எல்லாம் அரசாங்க தரப்புல இருந்து இப்போ காய்க்கிறது எல்லாம் திமுக காரங்க தான் காய்ச்சிட்டு இருக்காங்க. அதிகாரப்பூர்வமா, அரசாங்க தரப்புல அதிகாரப்பூர்வமா விற்கிறத அண்ணன் விற்கிறது, தங்கச்சி காய்க்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. தங்கச்சி அங்கே சாராயம் காய்க்கிறாங்க, அண்ணன் mk stalin சாராயத்தை விற்கிறாரு, அவ்வளவுதான். அதிகாரப்பூர்வமாக டாஸ்மார்க்கில் விற்கிறாங்க. இனிமே இவங்கெல்லாம் வந்து டிஆர் பாலு, ஜெகத் ரட்சகன், கனிமொழி இவங்கெல்லாம் சாராய ஆலை பெரிய பெரியதாக வச்சு அவங்கெல்லாம் சம்பாதிக்கும் போது கருணாநிதியும் வந்து வசந்தம் கார்த்திகேயன் என்ன இழிச்ச வாங்கிங்களா, அவங்க அங்கே வந்து கல்வராயன் மலையில சாராயம் காய்ச்சிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். ஆனால் கொடுமை என்னன்னா தமிழ்நாடு முழுக்க எல்லா இடமும் வந்து டாஸ்மார்க் திறந்த இவங்க அந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் மட்டும் டாஸ்மார்க்கை மூடிட்டு வராங்க. கள்ளச்சாராயம் விற்கிறதுக்காக வேண்டியே மூடிட்டு வராங்க. இதை மாதிரி ஒரு கேடு கெட்ட ஆட்சி என்னமோ இருக்குமா? இந்த இதுக்கு தான் திராவிடிய மாடல், இதுக்கு பேர் வேற. அதுதான் rsbharathi மாதிரி ஆட்கள். இவங்க எல்லாம் வந்து எந்த காலத்தில் திமுகனாலே அது ஒரு மோசடி கட்சி, எத்தோழி கட்சி, ஏமாத்து கட்சி அது. அதனால இது ஏமாத்துறதுக்கு இந்த உருட்டி புரட்டி போடுறதுக்கு இந்த மாதிரி என்னத்தையா சொல்லிட்டு வாங்க. அதுக்கு பீட்டர் அல்போன்ஸ் மாதிரியான ஆட்களுக்கு என்ன வந்து எல்லாம் இதுதான். அங்கேருந்து கொஞ்சம் பிச்சை போடுறாங்க அந்த அறிவாலயத்திலேருந்து, அந்த பிச்சைக்காக என்னத்தையாவது ஒன்று சொல்லணும்னு சொல்லி அந்த ஆள் சொல்லிட்டு அலைகிறாரு. அதுதான் ஆர்எஸ் பாரதின்னு சொல்லிட்டு நடக்கிறாரு. மற்றபடி உண்மை என்னன்னு தான் உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதில் என்ன கம்பசூத்திரமா இது?
ஸோ நடிகர் கமல்ஹாசன் அவர்கள்.